வணக்கம். bharatham andraya natrangal Nool Veli. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். இதில் தாராபாரதியின் இயற்பெயர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் ராதாகிருஷ்ணன். அதுபோல் கவிஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் thara bharathi அல்லது ராதாகிருஷ்ணன். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூல்களாகும். இதில் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் ஆகிய நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் thara bharathi அல்லது ராதாகிருஷ்ணன். bharatham andraya natrangal தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.